இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது ஐந்தாவது பகுதியாக கிருஷ்ண ஜெயந்தியின் பூஜை முறைகளை தொடர்வோம். இதில் முதல் பகுதியில் கிருஷ்ணனின் பிறந்த நாள் பற்றிய வரலாறும் அதனுடைய விரத மகிமையவும் கதையாக பார்த்தோம். அதில் டிஸ்கிரிப்ஷனில் தேவையான பொருட்கள் சம்பந்தமாக விசேஷ பொருட்கள், பூஜைக்கு தேவையான பொருட்கள், பூஜை முறையில் கிருஷ்ணாஷ்டகம் சொல்லி கிருஷ்ணனை கூப்பிடுதல், அதற்கு அடுத்தது பூர்வாங்க பூஜைகள். பூர்வாங்க பூஜையில் முதலில் தீபம், இரண்டாவது ஆசமனம், மூன்றாவது குரு தியானம், நாலாவது கணபதி தியானம், ஐந்து பிராயானமம்.